பிரான்சில் உணவகங்களை திறப்பதில் தாமதம், பாதிக்கப்பட போகும் தமிழர்கள். இலங்கையர்கள் பலருக்கு பிரித்தானியாவின் உயரிய கௌரவ விருது அறிவிப்பு. அமெரிக்காவை கதிகலங்க வைக்கும் மர்ம தூண் மீண்டும் தோன்றியதால் பரபரப்பு. கொரோனா பாதிப்புடன் நாட்டை விட்டு வெளியேற முயன்ற இளம் பெண் சூரிச் விமான நிலையத்தில் பரபரப்பு. மனித மாமிசத்தில் இனிப்பு செய்து சிறுவர்களுக்கு விருந்து வைத்த கொடூர பாட்டி. புலம்புவதிலும் புகார் செய்வதிலும் நேரத்தை செலவிடுகின்றார் ட்ரம்ப், ஜோ பைடன் காட்டம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் உணவகங்களை திறப்பதில் தாமதம், பாதிக்கப்பட போகும் தமிழர்கள். பிரான்சில் உணவகங்கள் எதிர்வருகின்ற 20ஆம் தேதி திறப்பதற்கு வாய்ப்பில்லை. அவை பற்றிய புதிய தீர்மானங்கள் எதிர்வருகின்ற நாட்களில் அறிவிக்கப்படும். சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விடுமுறைக்கு பின்னர் வைரஸ் தொற்று எந்த அளவுக்கு இருக்கப் போகிறது என்பதை பொறுத்து இது தீர்மானிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதனை பொறுத்து புதிய தீர்மானங்கள் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வாக்கில் எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உணவகங்கள், அருந்தகங்கள் என்பன தங்கள் வலிமையான சேவைகளை வழங்குவது கடந்த அக்டோபர் மாதம் நிறுத்தப்பட்டிருந்தது. ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அவற்றை மீள திறக்க முடியும் என்று அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. நாளாந்த தொற்றுக்களின் எண்ணிக்கை 5000 என்ற அளவை எட்டினால் மட்டுமே உணவகங்களை திறக்க அனுமதிக்கப்படும் என்று அதிபர் இமானுவேல் மக்ரான் தனது தொலைக்காட்சி உரையில் அறிவித்திருந்தார். ஆனால் எதிர்பார்த்தது போன்று நாட்டில் தொற்று வேகம் குறையவில்லை. இதனால் உணவகங்கள் தொடர்பில் புதிய தீர்மானங்கள் எதிர்வருகின்ற நாட்களில் எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையர்கள் பலருக்கு பிரித்தானியாவின் உயரிய கௌரவ விருது அறிவிப்பு. வெளியான பட்டியல். பிரித்தானியா ராணியின் 2021ஆம் ஆண்டு புத்தாண்டு கௌரவ பட்டியலில் பல பிரிட்டிஷ் இலங்கையர்கள் இடம் பிடித்துள்ளனர். பிரித்தானியாவில் உள்ள மக்களின் சிறந்த சாதனைகளை அங்கீகரிக்கும் வகையில் பிரித்தானியா ராணியின் புத்தாண்டு கௌரவ பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பேராசிரியர் ரவி சில்வா, பேராசிரியர் மோகன் எதிர்சிங்க, பேராசிரியர் ரமணி கஜன், டாக்டர் ஷிகாந்தினி மற்றும் முகமது ஹசரத் ஹலீம் அஸ்மான் ஆகியோருக்கு பிரிட்டிஷ் பேரரசின் ஆணைக்குழு CBE விருது வழங்கப்படவிருக்கிறது. பேராசிரியர் ரவி சில்வா கடந்த 3 தசாப்தங்களாக அறிவியல், கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான அவருடைய சிறந்த சேவைகளுக்காக CBE விருது பெறவிருக்கிறார்.
அமெரிக்காவை கதிகலங்க வைக்கும் மர்மத்தூண் மீண்டும் தோன்றியதால் பரபரப்பு. அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்தில் பூங்கா ஒன்றில் 9 அடி உயர உலோக மர்ம தூண் ஒன்று மீண்டும் நிறுவப்பட்டுள்ளது. மொனாலித் எனப்படுகின்ற இந்த மர்ம உலோக தூண் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் தேதி ஒட்டா பாலைவனத்தில் முதல் முறையாக தோன்றியது. தொடர்ந்து Romania, England, Netherlands, Colombia, Switzerland, Germany, Poland என பல்வேறு நாடுகளில் இவை தோன்றின. இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாண பூங்கா ஒன்றில் 9 அடி உயர உலோக தூண் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தூண் இரும்புக்கு பதிலாக அலுமினியம் மற்றும் பிளைவுட்டுகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கொரோனா பாதிப்புடன் நாட்டை விட்டு வெளியேறச் சென்ற இளம் பெண் சூரிச் விமான நிலையத்தில் பரபரப்பு. நெதர்லாந்து சுற்றுலா பயணி ஒருவர் கொரோனா பாதிப்புடன் நாட்டை விட்டு வெளியேற முயன்ற நிலையில் சூரிச் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் வலாய்ஸ் மண்டல நிர்வாகம் அளித்த தகவலின் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொண்ட சூரிச் மண்டல போலீஸ் அதிகாரிகள் செவ்வாய்க்கிழமை பகல் 17 வயதுடைய அந்த சுற்றுலா பயணியை கைது செய்துள்ளனர். வலாய்ஸ் மண்டலத்தில் வைத்து அவருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்ட நிலையில் தனிமைப்படுத்தலில் இருந்த அவர் அங்கிருந்து தப்பி நெதர்லாந்து செல்ல முயன்றதாக கூறப்பட்டுள்ளது. நெதர்லாந்து நாட்டவரான அந்த 17 வயது சுற்றுலா பயணி செவ்வாய்க்கிழமை பகல் சூரிச் விமான நிலையம் வழியாக ஆம்ஸ்டர்டாம் செல்ல திட்டமிட்டுள்ளதாக வலாய்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுகாதார அதிகாரிகளால் கட்டளையிடப்பட்ட தனிமைப்படுத்தலை தவிர்த்துவிட்டு வெளிநாட்டு பயணத்துக்கு முயன்ற அவர் சூரிச் மண்டல போலீசால் விமான நிலைய வாயிலில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். 17 வயதான அவர் கொரோனா பாதிப்பு இல்லை என்ற போலியான ஆவணங்களுடன் விமான நிலையம் சென்றுள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. அவர் மீது தொற்று நோய் சட்டத்தை மீறியதாகவும் ஆவணங்களை மோசடி செய்ததாகவும் குற்றவியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணைக்கு பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் அவர் வலாய்ஸ் மண்டலத்துக்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். மனித மாமிசத்தில் இனிப்பு செய்து சிறார்களுக்கு விருந்து வைத்த கொடூர பாட்டி. ரஷ்யாவில் தாம் கொலை செய்த நபர்களின் மாமிசத்திலிருந்து இனிப்பு தயாரித்து சிறுவர்களுக்கு அளித்த பாட்டி ஒருவர் கொரோனாவுக்கு பலியாகியுள்ளார். விசாரணை கைதியாக இருந்த அவருக்கு கொரோனா பாதிக்கப்பட மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்ட அவர் தற்பொழுது சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவைச் சேர்ந்த 81 வயதான ஷோஃபியா என்ற மூதாட்டி 7 வயது சிறுமி உட்பட மூவரை கொடூரமாக கொலை செய்த வழக்கில் விசாரணையை எதிர்கொண்டு வந்துள்ளார். பன்றிகள் வளர்ப்பு பண்ணை ஒன்றில் பணியாற்றி ஓய்வு பெற்ற சோஃபியா கடந்த 2005 சிறுமி ஒருவர் கொலை வழக்கில் முதல் முறையாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார்.
சிறுமியின் தலை மட்டும் போலீசாரால் மீட்க முடிந்தது. பின்னர் 52 வயது ஆண் காவலாளி ஒருவரும் அவருடைய 77 வயது நண்பரையும் கொலை செய்த வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளார். இந்த 3 வழக்குகள் தொடர்பாக விசாரணை கைதியாக சிறையில் இருந்த சோஃபியா சமீபத்தில் கொரோனா பாதிப்பு ஏற்பட்டு அவரை மருத்துவமனைக்கு மாற்றியுள்ளனர். இந்த நிலையில் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி சோஃபியா சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அவர் மரணமடைவதற்கு முன்னர் முடிவுக்கு வராத 4 கொலை வழக்கு தொடர்பிலும் போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தனது இரைகளை சோஃபியா கோடாரியால் கொடூரமாக கொன்றதாக விசாரணை அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்துள்ளார். சோஃபியா கொலை செய்த காவலாளி ஒருவரின் உடல் உறுப்புகளை தமது குளிர்சாதன பெட்டியில் பாதுகாத்து வைத்திருந்ததை 2019 விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். ஆனால் தாம் மனித மாமிசத்தை உண்ணும் பழக்கம் கொண்டவள் அல்ல என்று அவர் தெரிவித்துள்ளார். தன்னை பலாத்காரம் செய்ய முயன்றதாலேயே தாம் அந்த 52 வயது காவலாளியை கொன்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு பாடசாலை சிறுமியை கடத்தி வந்து 3 வார காலம் தன்னுடன் வைத்திருந்ததாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. வெட்டி நொறுக்கப்பட்ட மனித மாமிசங்களை சோஃபியா தெரு நாய்களுக்கு விருந்தாக கொடுத்துள்ளார். மட்டுமின்றி மனித மாமிசத்தில் அவர் இனிப்பு செய்து அதை தெருவில் தென்படுகின்ற சிறார்களுக்கும் அளித்து வந்துள்ளார். மேலும் அண்டை வீட்டாருக்கு எப்பொழுதும் மாமிச உணவை அன்பளிப்பாகவும் அளித்து வந்துள்ளார். அது மனித மாமிசமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். புலம்புவதிலும் புகார் செய்வதிலும் நேரத்தை செலவிடுகின்றார் டிரம்ப், ஜோ பைடன் காட்டம். ஜனாதிபதி டிரம்ப் தனது பதவிக்குரிய வேலையை செய்வதை விட புலம்புவதிலும் புகார் செய்வதிலும் அதிக நேரத்தை செலவிடுவதாக ஜோ பைடன் காட்டம் கூறியுள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற ஜோ பைடன் வருகின்ற 20ஆம் தேதி அமெரிக்காவின் 46வது ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி டிரம்ப் இன்னும் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் பிடிவாதமாக உள்ளார். எந்தவித ஆதாரங்களையும் வழங்காமல் தேர்தலில் முறைகேடுகள் நடந்ததாக குற்றம் சாட்டி வருகின்றார். இதற்கிடையில் ஜார்ஜியா மாகாணத்தில் தான் வெற்றி பெற்றதாக அறிவிக்கும் வகையில் கள்ள வாக்குகளை தயார் செய்ய மாகாண உள்துறை மந்திரியை ட்ரம்ப் மிரட்டும் வீடியோ பதிவாகி வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் ஜார்ஜியா மாகாணத்திலிருந்து செனட் சபைக்கு போட்டியிடுகின்ற 2 ஜனநாயக கட்சி வேட்பாளர்களை ஆதரித்த ஜோ பைடன் நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் ஜனாதிபதி டிரம்ப் தனது பதவிக்குரிய வேலையை செய்வதை விட புலம்புவதிலும் புகார் செய்வதிலும் அதிக நேரம் செலவிடுவதாக காட்டமாக குறிப்பிட்டுள்ளார். இது பற்றி அவர் கூறுகையில், ட்ரம்ப் ஏன் இன்னும் ஜனாதிபதி பதவியை விரும்புகின்றார் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் வேலை செய்ய விரும்பினால் ஏதாவது ஒரு பிரச்சினை குறித்து புலம்புவதிலும் புகார் கூறுவதிலும் அதிக நேரத்தை செலவிடுகின்றார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதற்கிடையில் ஜனாதிபதி பதவியை தக்க வைத்துக் கொள்ள நரகத்தைப் போல போராடுவேன் என கூறியுள்ள ட்ரம்ப், ஜனாதிபதியை தேர்வு செய்யும் தேர்வில் சபை உறுப்பினர்களின் வாக்கெடுப்பை உறுதிப்படுத்த இந்த வாரம் நாடாளுமன்றம் கூடும் போது குடியரசுக் கட்சி எம்பிக்கள் அதனை நிராகரிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை